பாஜகவின் பட்ஜெட் விளக்கம் மற்றும் நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டம். சென்னை பாரதிய ஜனதா கட்சியின் தென் சென்னை மாவட்டம் சைதை தொகுதிக்குட்பட்ட ஜாஃபர்கான் பேட்டையில் பட்ஜெட் விளக்கம் மற்றும் நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் வே. காளிதாஸ் தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவரும் சென்னை பெருங்கோட்ட பொறுப்பாளருமான கரு. நாகராஜன் சிறப்புரையாற்றினார். அப்போது அவர், இந்தியா உலக பொருளாதாரத்தில் மூன்றாம் இடத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் பாரத பிரதமர் மோடி அவர்களின் செயல்பாடுகள்தான். சுகாதார திட்டம் மூலம் மக்கள் மேம்பாடு அடைந்துள்ளனர். அக்னிபாத் என்பது நாட்டு மக்களை பாதுகாக்கவும் எதிரிகளை தாக்கத்தான். அதற்கு தான் வயது குறைவாக நிர்ணயிக்கப்பட்டு வலிமையுடன் இருக்கும் இளைஞர்களை பயன்படுத்தி வருகிறார்கள். அதனை தவறாக மாநில கட்சிகள் சித்தரித்து வருகிறது. வீட்டிற்கு சோலார் மூலம் மின்சாரம் பெறுவதற்கு மானியமாக மத்திய அரசு ரூபாய் 78,000 வழங்கி வருகிறது. ஆனால் அதனை மாநில அரசுகள் தவறாக சித்தரித்து வருகின்றனர். உலகிலேயே மிகப்பெரிய இந்து கோவில் கம்போடியாவில் அமைந்துள்ளது. திமுக அமைச்சரவையில் உள்ள சிவசங்கரன் என்ற அமைச்சர் தன்னுடைய பெயருக்கு என்னவென்று அர்த்தம் புரியாமல் நாத்திகம் பேசி வருகிறார். எனவே அவர் தன்னுடைய பெயரையும் மாற்ற வேண்டும். அதேபோல் திமுக அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் பலர் ஊழல் வழக்கில் விரைவில் சிறைக்கு செல்ல உள்ளார்கள். ஏற்கனவே சிறையில் உள்ள செந்தில் பாலாஜி வெளியில் வர முடியாமல் 2 ஆண்டுகளாக சிறையில் இருந்து வருகிறார். இந்த நிலை மற்ற அமைச்சர்களுக்கும் விரைவில் வர உள்ளது. ஜாதி வாரியாக கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று கூறும் முதல்வர் அதனை தமிழகத்தில் இருந்து தொடங்கி எடுத்து தரலாமே என்று கூறினார். மத்திய அரசின் பட்ஜெட் சாமானிய மக்களை மேம்படுத்தத்தான் போடப்பட்டு வருகிறது. இது புரியாமல் மாநில அரசுக்கு ஏதோ தவறு செய்துவிட்டது போல் மேடைக்கு மேலே பேசி வருவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். நிகழ்ச்சியில் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு மாநில பிரிவு தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி, மாநில மருத்துவ பிரிவு தலைவர் டி. பிரேம்குமார், மாநில கலை கலாச்சார பிரிவு தலைவர் பெப்சி சிவா, வெளிநாடு மற்றும் அண்டை மாநில தமிழ் வளர்ச்சி பிரிவு மாநில தலைவர் தினா, OBC அணி மாநில பொதுச் செயலாளர் வீர திருநாவுக்கரசு உட்பட இந்த கூட்டத்திற்கு சைதை தொகுதிக்கு உட்பட்ட பாஜகவின் அனைத்து பிரிவு நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை மாவட்ட துணைத் தலைவர் எஸ். சுதாகர் ஏற்பாடு செய்திருந்தார்.